ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சோஷியலில் ஃபஸ்ட்டு டேர்ம் அலகு நான்கு தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட் ரோமன், சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் ஃபஸ்ட் கொஸ்டின், ஆறாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையான நாகரிகத்தின் நகரம் எது அப்படின்னா ஈராக்கு. ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஈராக். கேள்வி ரெண்டு, இவற்றில் எது தமிழக நகரம்? தமிழக நகரம் வந்து காஞ்சிபுரம் தான். ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் டி காஞ்சிபுரம். கேள்வி மூன்று, வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம் எது? வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம் காஞ்சிபுரம். மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி காஞ்சிபுரம். கேள்வி நான்கு, தமிழர்களின் நீர் மேலாண்மையை விளக்குவது எது அப்படின்னு பார்க்கும் பொழுது நாலுக்கான பதில் கல்லினையும் விளக்குது, காஞ்சிபுர ஏரிகளும் விளக்குது. அப்போது ஆப்ஷன் டி தான் கரெக்டு. கேள்வி ஐந்து, பின்வருவனவற்றில் எது தொன்மையான நகரம் அல்ல? சென்னை தான் தொன்மையான நகரம் கிடையாது. ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் டி. கீழடி அகழ்வாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் எது? கீழடி அகழாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் மதுரை. ஆறுக்கான பதில் option A Madurai. Second Roman, கூற்றுக்கான காரணத்தை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடு. கூற்று, பூம்புகார் நகரத்திலிருந்து அண்டை நாடுகளுக்கு ஏற்றுமதியும் இறக்குமதியும் நடைபெற்றது. காரணம், வங்காள விரிகுடா கடல் போக்குவரத்திற்கு ஏதுவாக அமைந்ததால் அண்டைய நாடுகளுடன் வணிகம் சிறப்புற்றிருந்தது. ஒன்றுக்கான பதில் கூற்று சரி, கூற்றுக்கான காரணமும் சரி. பி தான் கரெக்டு. கேள்வி ரெண்டு, திருநாவுக்கரசர் கல்வியில் கரையில என குறிப்பிட்ட நகரம் காஞ்சிபுரம். இரண்டாவது, இந்தியாவின் ஏழு புனித தலங்களுள் ஒன்று என இவாங்சுவாங் குறிப்பிட்டது காஞ்சிபுரம். மூன்றாவது, நகரங்களுள் சிறந்தது காஞ்சிபுரம் என காளிதாசர் குறிப்பிட்டார். இதில் எது கரெக்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லாமே கரெக்டு தான். அப்போ ஆப்ஷன் டி தான் சரி. கேள்வி மூன்று, சரியான தொடரை கண்டறிக. இதில் ஒன்று, நாலாங்காடி என்பது இரவு நேர கடை. இது வந்து தவறு. நாலங்காடி அப்படிங்கிறது பகல் நேர கடை, இரவு நேரம்னு கொடுத்ததுனால இது தவறு. அல்லங்காடி அப்படிங்கிறது இரவு, ஆனால் இங்கே பகல்னு கொடுத்துருக்காங்க, அதனால் இதுவும் தவறு. ரோமானிய நாட்டு நாணயம் தயாரித்த தொழிற்சாலை கிடைத்தது பூம்புகாரில், இதுவும் தவறு. கொற்கை அருகில் உள்ள உவரியில் இருந்து முத்து ஏற்றுமதி செய்யப்பட்டது, இது வந்து கரெக்டு. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? சரியான தொடர் தானே கேட்டிருக்காங்க. அப்போது சரியான தொடர் வந்து டி தான் கரெக்டு. நான்கு, தவறான தொடரை கண்டறிக. மெகஸ்தனிஸ் தன்னுடைய பயண குறிப்புகளில் மதுரையை பற்றி குறிப்பிட்டுள்ளார். இது வந்து கரெக்டு தான். ரெண்டாவது, இவாங்சுவாங் தமிழ்நாட்டு நகரமான காஞ்சிபுரத்துக்கு வந்தார். இதுவும் கரெக்டு தான். மூன்றாவது, கோவலனும் கண்ணகியும் காஞ்சிபுரத்தில் வாழ்ந்தனர். இது வந்து தவறு. அவங்க வந்து பூம்புகாரில் பிறந்து மதுரையில் தான் வாழ்ந்தாங்க. கோ காஞ்சிபுரம் தவறு. அடுத்து ஈராக் நகரம் பட்டினப்பாலையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வந்து கரெக்டு. இதில் தவறான இணை கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போது தவறான இணை அப்படிங்கிறது ஈ தான் தவறு. கேள்வி ஐந்து, சரியான இணையை கண்டறி. கூடல் நகர். கூடல் நகர் அப்படிங்கிறது பூம்புகார், இது வந்து தவறு. மதுரை தானே. தூங்கா நகரம் அப்படிங்கிறதும் மதுரை தான், இங்கே அரப்பா கொடுத்துருக்காங்க, அதனால் அதுவும் தவறு. கல்வி நகரம் அப்படிங்கிறது மதுரை, இதுவும் தவறு. கோவில்களின் நகரம் காஞ்சிபுரம், இது மட்டும் கரெக்டு. சரியான இணை வந்து டி தான். அடுத்து தவறா இணையை இணையை கேட்டிருக்காங்க. வடமலை அப்படிங்கிறது தங்கத்தை குறிக்கிறது, கரெக்டு தான். மேற்கு மலை அப்படிங்கிறது சந்தனத்தை குறிக்கிறது, கரெக்டு தான். தென்கடல் அப்படிங்கிறது முத்தை குறிக்கிறது, அதுவும் கரெக்டு தான். கீழ்கடல் அப்படிங்கிறது அகில குறிக்கும், இது மட்டும் தவறு. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக பார்த்துடலாம். ஒன்று, கைலாசநாதர் ஆலயத்தை கட்டியவர் பல்லவ மன்னனான ராஜசிம்மன் தான் கற்றாரு. ஒன்றுக்கான பதில் பல்லவ மன்னன் ராஜசிம்மன். ரெண்டு, கோவில்களின் நகரம் என அழைக்கப்படுவது எது? கோவில்களின் நகரம் என அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். ரெண்டுக்கான பதில் காஞ்சிபுரம். மூன்று, மாசாத்துவன் எனும் பெயர் தரும் பொருள் எது? மாசாத்துவன் என்ற பெயர் தருகின்ற பொருள் பெருவணிகன் அப்படின்னு அர்த்தம். அடுத்து ஃபோர்த் ரோமன் சரியா தவறா பார்த்துடலாம். ஒன்று, பூம்புகாரில் நடைபெற்ற அண்டை நாட்டு வணிகத்தின் மூலமாக பண் பண்பாட்டு பரிமாற்றம் நடைபெற்றது. இது வந்து கரெக்டு தான். ரெண்டாவது, மதுரையில் அல்லங்காடியில் பெண்கள் பயமின்றி இரவு நேரங்களில் பொருட்கள் வாங்கச் சென்றனர். இதுவும் கரெக்டு தான். மூன்றாவது, பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதுவும் கரெக்டு தான். நான்காவது, போதிதர்மர் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவர். இதுவும் கரெக்டு தான். இதோட இந்த பாடத்தில் இருக்கிற book back one word questions முடியுது.